நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மகளிர் உரிமை தொகை பயனாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ரேஷன் கார்டுகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் போன்ற பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் அரசின் பல நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கும் ரேஷன் கார்டு என்பது ஒரு முக்கியமான ஆவணமாகும். ஜனவரி மாதத்திற்கான மகளிர் உரிமை தொகை வரக்கூடிய பத்தாம் தேதியே வரவு வைக்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. மக்கள் பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்காக கடந்த ஆண்டு ஜனவரி பத்தாம் தேதியே மகளிர் உரிமை தொகை ஆயிரமானது சம்பந்தப்பட்ட பயனாளர்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டது. அதே போல இந்த ஆண்டும் முன்கூட்டியே பணம் வரவு வைக்கப்பட உள்ளது என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் மகளிர் உரிமை தொகையானது பதினைந்தாம் தேதியானது சம்பந்தப்பட்ட பயனாளர்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். இந்நிலையில் ஜனவரி மாதம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பதினைந்தாம் தேதிக்கு முன்னரே, அதாவது ஜனவரி பத்தாம் தேதி போலவே மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாயானது பயனாளர்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.